ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. நேற்று வீடியோ வந்திருக்காது. நேற்று வந்து நான் வந்து எங்கே போயிருந்தேன்னா, எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை. என்னடா நமக்கு மட்டும் இப்படி நடந்துகிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி எனக்கு மனசு சரியில்லையா, அதனால் நான் கோயில் வர போயிருந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் நான் வந்து போட்ட வீடியோ லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்துருப்பேன். அதில் கமெண்ட்டு பார்த்தேன். இவ வந்து காசு வந்தால் நாடகம் போட ஆரம்பிச்சிருவா அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. நான் தப்பாக நினைக்கல. இப்போ நான் என்ன சொல்ல வாரேன் அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் இல்லையா? புரிஞ்சிக்கலைன்னா புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்ல வேண்டியது தான். இப்போ நான் என்கிட்ட காசு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, நான் யாருக்காச்சும் காசு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. கொடுத்துட்டு நான் என்னன்னாலும் பேசலாமா அப்படிங்கிறத வந்து நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். எனக்கு தெரியல. நம்ம என்னன்னாலும் பேசினா அவங்க வந்து கேட்டுட்டு அமைதியாக இருப்பாங்களா? காசை வாங்கிட்டோம், அதனால என்னன்னாலும் நம்ம வந்து கேட்டுக்கிட்டு கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு தான் இருப்பாங்களா? நீங்கள் அந்த நிலமையில இருந்தால், இப்போது நீங்கள் இருக்கீங்கன்னு நினச்சிக்கோங்க, பார்க்குற பார்க்குறீங்கல்ல என்னோடய சேனலை, அதே மாதிரி இப்போ நான் உங்களுக்கு காசு கொடுத்துட்டு உங்களை வந்து நான் வந்து அவதூறாக பேசுகிறேன். எப்படி தெரியுமா? காசுக்கு நான் அதுக்கு வந்து வேற ஒருத்தன் அப்படின்னு நான் பேசுகிறேன். ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, சரியா? நீங்கள் அப்படி இல்லை. ஆனால் நான் என்னோடய புத்தியில் வந்து இப்படி தான் நினச்சிட்டு உன்னை உங்களை வந்து பேசுகிறேன். அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க? என்னடா இது, உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த வலியை வந்து சொல்ல முடியாது யாராலையும். அதுதான் நான் வந்து நான் பேசினேன். அதான் கோயிலுக்கும் போயிட்டு வந்தேன். கோயிலில் போய் உட்காந்துட்டு அப்படியே வந்தேன். எல்லாம் காலம்தான் முடிவு சொல்லணும் இதுக்கு வந்து. அவ்வளோதான், வேறு என்ன செய்ய முடியும்? அதை நினச்சி நான் காலம்தான் மருந்து, எல்லாத்துக்குமே காலம்தான் மருந்தாக இருக்கும்.